ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாருக்கும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ரகுராம வந்து பார்த்தீங்களான்னு சொல்லி எல்லோரும் வந்து கேட்குறாங்க, வீட்டில் இருக்கிற எல்லாரும். உடனே அந்த இடத்துல ஜானகி அம்மா வந்து எல்லா இடத்துலையும் வந்து தேடு தேடு தேடுறாங்க. சிவா இல்லையேப்பா, உங்கள் அண்ணன் மாடியில் இருக்காரான்னு போய் பாருங்க அப்படின்னு சொன்னோன்னே எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறாங்க. எங்கேயுமே வீட்டில் வந்து அண்ணன் இல்லைங்கிற விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிறாங்க வீட்டில் இருக்கிற எல்லாரும். அண்ணன் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, அண்ணன் வேற எங்கேயாவது தோப்புக்கு போயிருக்கலாம், நானும் மச்சானும் போய் எல்லா இடத்துலையும் தேடுறோன்னு சொல்லிட்டு மணியும் நம்ம சிவராமனும் வேக வேகமாக வெளியில் வந்து போகிறாங்க. அண்ணனை பற்றி எதுவும் கேள்விப்பட்டீங்கன்னா தகவல் சொல்லுங்கப்பா, அண்ணன் மனசு உடைஞ்சு தான் போயிருக்காங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம தனாதாங்கிற மாதிரி பார்வதியும் பத்மாவும் இதான் சாக்குன்னு சொல்லிட்டு கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. பத்மா பார்வதி கொஞ்சம் அமைதியாக இருங்க, வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்திருக்குன்னா அந்த பிரச்சனையில் எப்படி குளிர்காயலான்னு பார்க்காதீங்கன்னு சொல்லி ரமணி பாட்டி வந்து சொன்னோன்னே, ஆமாம் நாங்களா வந்து குளிர்காயிரோம், என்னம்மா இந்த வீட்டோட நன்மையில் எனக்கெல்லாம் வந்து அர்ப்பணிப்பெல்லாம் இல்லையா, எதுவாக இருந்தாலும் ஜானகி மட்டும்தானா அப்படின்னு சொன்னோன்னே, முன்னாடி இருந்தால் என்னை மதிக்கலை, இப்போ சிவராமன் தான் ஊர் தலைவராக இருக்காப்புல, அது மட்டும் இல்லாமல் வீட்டு நிர்வாகத்தை நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், என்ன போய் எப்படி சொல்கிறீங்க, மாமா போனதுக்கான காரணம் என்ன, இந்த வீட்டு நிர்வாகம் வேணால் நான் பார்க்கலாம், ஊர் தலைவராக வேணாம் நம்ம சிவராமன் இருக்கலாம், ஆனால் இந்த வீட்டை பொறுத்தளவு எல்லாமே ரகுராம் தானே, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ரகுராம் மனசு இப்படி வந்து புண்பட்டுருச்சே அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் வந்து புலம்பிக்கிட்டு இருக்கோம். அது தப்புன்னு சொல்கிறீங்களா? நாங்களே வேதனையில் இருக்கோம், நீ தேவையில்லாமல் வந்து அதை பெருசாக்க தான் நினைக்கிற தவிர அதை பிரச்சனையிலேருந்து சால்வ் பண்ணுறது எப்படி அப்படிங்கிற விஷயத்த யோசிக்கவே மாட்டேங்கிற, அமைதியாரு, மற்றபடி எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி அதிரடியாக மாசா வந்து பேசுகிறாங்க நம்ம ரமணி பாட்டி. சிவராமனும் மணியும் மாங்காய் தோப்புக்கு போகிறாங்க, தென்னை தோப்புக்கு போகிறாங்க, வயல்வெளிக்கு போகிறாங்க, எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறாங்க. அங்கே இருக்கிறவங்கள்ட்டலாம் வந்து அண்ணன் இங்கே வந்தாங்களாம், ஏன் வீட்டில் எதுவும் பிரச்சனையா? இல்லை அன்னிக்கிட்ட அண்ணன் வந்து முக்கியமான வேலை இருக்குது தோப்புலன்னு சொல்லிட்டு போனாங்க, ஆனால் எந்த தோப்புன்னு அண்ணி வந்து கேட்க மறந்துட்டாங்க. இப்போ அண்ணனுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, அதனால தான் எல்லா இடத்துலையும் தேடிக்கிட்டு இருக்கோம். ஓ நம்ம ரகுராம் கிட்ட தான் ஃபோன் கிடையாதுல்ல, சரிங்க நம்ம தேடி பார்ப்போம். இல்லை இல்லை நீங்கள் வேலை பாருங்க நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்லிட்டு மச்சான் இப்போ தான் வந்து ஃபோன் பண்ணாங்க, அங்கே இருக்காங்களாம் அப்படின்னு சொல்லி சமாளித்து பேசிட்டு அப்படியே வேக வேகமாக ஒவ்வொரு இடமா வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க. என்ன மச்சான் இப்படியெல்லாம் வந்து இருக்கே, குடும்பத்தில் எதுவும் பிரச்சனையாங்கிற அளவுக்கு கேட்குறாங்களே, இப்போ என்ன பண்ணுறது? அதனால தான் புத்திசாலித்தனமாக வந்து நம்ம சமாளித்தோம். தெரியலையே, நம்ம வீட்டுக்கு போவோம், எங்கே தேடியும் கிடைக்கல, இப்போ வீட்டில் இருந்தாருன்னா என்ன பண்ணுறது, இந்த மாதிரி நேரத்தில் அவர் கோயில் கூட போயிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது தான் ரகுராம் உண்மையிலேயே கோயிலுக்கு தான் போய் அப்படியே சாமி கும்பிட்றதுக்காக வந்து போக பார்க்குறாங்க. இருப்பினும் அவங்களுக்கு சங்கடமாக இருக்குது. அப்படியே அந்த உட்காருவாங்களே அந்த இடத்துல சன்னிதானத்துக்கு பக்கத்தில் வந்து உட்காந்துடுறாங்க. நம்ம ரகுராம், நான் என்னன்னு கேட்பேன், என் பொண்ணு என் பொண்ணாக இருக்கணும்னு நினச்சி சந்தோஷப்படுறதா, இல்லை என் பொண்ணு அவளோட கணவர் பின்னாடி கையை கோத்துக்கிட்டு போயிட்டாங்கன்னு நினச்சி வருத்தப்படுறதா? தனா தான் எனக்கு பக்கபலமா எப்போதும் யார் என்ன கையை மிதித்தாலும் தனா வந்து கையை பிடிச்சி தூக்கி விடுவான்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் தனாவே இப்படி என்ன அசிங்கப்படுத்திட்டு போவான்னு எதிரே பார்க்கலையே. என் பேச்சுக்கு மீறி எந்த விதமான பேச்சையும் செயல்பாட்டையும் செய்ய மாட்டா நம்ம தனா. ஆனால் இப்படியெல்லாம் வந்து நடந்து போச்சே அப்படின்னு சொல்லும்போது தான் மாயாவும் வேக வேகமாக வந்து போய் பார்க்குறாங்க. ரகுராம் எங்கே இருக்காங்கங்கிற விஷயத்த வந்து சொல்லிடுறாங்க. கோயிலில் தான் இருக்காரு, நான் பார்த்துட்டேங்கிற மாதிரி சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு, பெரியப்பா நீங்கள் வீட்டுக்கு போங்க, உங்களை தான் எல்லாரும் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்கன்னு மாயா வந்து சொன்னோன்னே அப்படியே நம்ம ரகுராம் மாட்டுக்கும் உனக்காவெல்லாம் போகல, வீட்டில் எல்லாரும் சங்கடப்படுறாங்களா, சரி நான் போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வேக வேகமாக வந்து போகிறாங்க. அப்படியே வந்து நிற்கிறாங்க ஜானகி அம்மா முன்னாடி. அப்பன்னு பார்த்து, என்னங்க நீங்கள் சொல்லிட்டு போக மாட்டீங்களா? சிவராமன் ஒரு பக்கம் தேடுறாங்க, மணி ஒரு பக்கம் தேடுறாங்க, மாயான்னு வீட்டில் இருக்கிற எல்லாரையும் வந்து நீங்கள் தேட விட்டுட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது, அண்ணி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பத்மாவும் பார்வதியும் பேசும்போது கரெக்டாக மணியும் சிவராமனும் வந்துடுறாங்க. இவளுக்கு இதே வேலையாக போச்சு. இப்போ தானே காலையில் அம்மா கிளிப்பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி படித்து படித்து சொன்னாங்க, இப்போ திருப்பி முதலேருந்து ஆரம்பிக்கிற என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கண்ணா அப்படின்னான்னு திட்டிகிட்டு இருக்காங்க நம்ம சிவராமனும் மணியும். உடனே அமைதியாயிடுறாங்க. நான் எதுவும் தப்பாக சொல்லியே, இவர் ஏன் சொல்லிக்காம கொல்லிக்காம போனார்? பொண்ணு மேலே அளவு கடந்த அன்பு பாசம் நம்பிக்கையை எல்லாமே வச்சுருந்தாங்க. கடைசியில் என்ன ஆச்சு நீங்களே யோசிச்சு பாருங்க. அவ புருஷனோட கை கோத்துட்டு போயிட்டா. அதுவும் இத்தனை நாளாக வேண்டாத புருஷனாக இருந்த கதிர் இப்போ ரொம்ப அன்பு பாசம் காதலிக்க ஆரம்பிச்ச மாதிரி விட்டு கொடுக்காம பேசுகிறா. கதிரை வந்து அண்ணன் அடிச்சாருன்னா அவளுக்கு என்ன வந்துச்சு, அதுக்குன்னு தடுத்து நிப்பாட்டி நான் இனிமேட் கதிரோட தான் வந்து சேர்ந்து வாழ போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே போவாளா? அப்போ நான் முன்னாடியே அவகிட்ட இந்த மாதிரி முடிவெல்லாம் வந்து இருந்திருக்கு, அதனால தான் இப்போ சட்டுன்னு வந்து எடுத்திருக்காங்கிற மாதிரி பத்மாவும் பார்வதியும் கொஞ்சம் திமிரா வந்து பேசும்போது, ஏங்க காலையிலேருந்து நீங்கள் சாப்பிட்லங்க 2 நாளாக, வாங்கங்க போய் சாப்பிட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடை பரிமாறுறதுக்காக வந்து கூப்பிட்றாங்க நம்ம ரகுராம் வந்து சாப்பிட சொல்லி. ஆனால் ரகுராம் எதுவும் சொல்லாமல் மாடிக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரோட நிம்மதியும் போகணுன்னா பத்மா கிட்டேயும் பார்வதி கிட்டேயும் தான் கேட்கணும். என்ன மாமா அக்கா இப்படி பண்ணுது, நீ கேட்க மாட்டியா? அங்கே மட்டும் என்னவா பார்வதி தங்கச்சியும் தான் இப்படி பேசிக்கிட்டு இருக்கு, நீ கேட்க மாட்டியா? எத்தனை வாட்டி சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. வெளியிலேருந்து வந்த வாழ வேண்டிய மருமகளே கேட்க மாட்டேங்கிறப்ப இந்த வீட்டிலே இருக்கிற பத்மா எப்படி கேட்பாங்கிற மாதிரி அந்த இடத்துல 2 பேரும் கண்ணாப்பின்னா திட்டினோன்னே வந்த வேலை முடிஞ்சிச்சு நம்ம மாட்டும் போகணுன்னே ரொம்ப சோகமாக வந்து மேலே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க நம்ம ரகுராம். என் பொண்ணுக்கு நான் என்ன தான் செய்யலை, அப்படி ஏன் என்ன அசிங்கப்படுத்திட்டு போயிட்டா? ரகுராமோட பொண்ணு ரகுராம் பேச்சை மீறி போயிட்டான்னு எல்லாருக்கும் கேள்விப்பட்டாங்கன்னா எவ்வளோ பெரிய தர்ம சங்கடமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது இந்த பக்கம் ரகுராம் ஜெயிச்சிருக்காங்களே, ரகுராம் பொண்ணு தானா, அதனால மிகப்பெரிய வந்து ஃபங்க்ஷன் வச்சு கோலாகலமாக வந்து கொண்டாடணும், அதுக்கு ரகுராம் தான் வந்து தலைமை தாங்கணும்னு கீழே வந்து எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒருத்தவங்க பத்திரிக்கை வந்து கொடுக்குறாங்க. நம்ம தனா காலேஜ்லேருந்து வந்தவங்க, இது மாதிரி தனாக்கு மிகப்பெரிய வந்து ஃபங்க்ஷன் வந்து வச்சுருக்கோம், ரகுராம் தான் வந்து தலைமை தாங்கணும், யார் தலைமை தாங்கினாலும் நம்ம ரகுராம் போல் வருமா, அவர் போல் ஒரு நல்ல மனுஷன் எங்கேயும் உண்டா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. காலேஜ் நிர்வாகியெல்லாம் சரிங்க கண்டிப்பாக அண்ணன் வந்துடுவாங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இன்விடேஷன் மட்டும் நான் கொடுத்துட்றேன், ரகுராம் எங்கே இருக்காங்க, நான் அவரை கிட்ட பார்த்து பேசிட்டா, இல்லை இல்லை அண்ணன் வெளில போயிருக்காரு, நாங்கள் சொல்லிடுறோம், கண்டிப்பாக வந்து தனாவோட ஃபங்க்ஷனில் அண்ணன் கலந்துக்காமல் வேறு யார் கலந்துப்பாங்கிற மாதிரி அங்கே இருக்கிறவங்கெல்லாம் வந்து பேசி அவரை வந்து அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. அண்ணி நீங்கள் தான் போய் கேட்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே ஜானகி அம்மா வந்து சந்தோஷமாக தனாக்கு ஒரு நிகழ்ச்சி வச்சு ஃபங்க்ஷன் வச்சா கண்டிப்பாக ரகுராம் வந்து சந்தோஷமாக வந்து கலந்துப்பாங்க, பிரச்சனையெல்லாம் வந்து தீரப்போகுது, குடும்பம் பழைய எப்படி ஒற்றுமையாகும்னு சொல்லிட்டு நினச்சிட்டு தான் மாடிக்கு வந்து போயிட்டு அந்த இன்விடேஷன் கார்டை வந்து கொடுக்குறாங்க. நம்ம ரகுராம் இதெல்லாம் கேட்குறாங்கன்னு தவிர ஆனால் அவங்க வாயை திறந்து எதுவும் பேச மாட்டேங்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.